இசையமைப்பாளர் சிற்பி இசையில் பாடகி சித்ராமா பாடிய பாடல்கள்னு சொன்னால் உங்களுக்கு ஞாபகம் வர பாட்டு எது? இந்த கூட்டணியில் வந்த ஒரு டாப் 7 சாங்ஸை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். சாங் நம்பர் 7, கோகுலம் படத்துக்காக சிற்பி அவர்கள் முதன் முதலாக இசையமைச்ச அந்த பாட்டு.
அந்த வானம் எந்தன் கையில் வந்து சேரும்.
சாங் நம்பர் 6 வந்து பார்த்தீங்கன்னா நான் பேசுறதை நினைப்பதெல்லாம் படத்தில் காலத்தை கடந்து நிற்கும் ஒரு ஆகச்சிறந்த படைப்புன்னு இந்த பாட்டு சொல்லலாம்.
பூங்குயில் ராகமே புதுமலர் வாசமே நாளை நம்
சாங் நம்பர் 5 வந்து பார்த்தீங்கன்னா பூச்சுடுவா படத்தில் ஒரு அருமையான காதல் ரொமான்டிக் பாடல்.
காதல் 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 என் கண்ணில் மின்னல் மோதல் என் நெஞ்சில்.
சாங் நம்பர் 4 வந்து பார்த்தீங்கன்னா மேட்டுக்குடி படத்தில் நிறைய பேருடைய ஃபேவரட் இந்த பாட்டு.
அட உங்கள் கண்ணின்று என் மேலே ஒட்டியதா?
நீ கனவா கற்பனை.
சாங் நம்பர் 3 வந்து பார்த்தீங்கன்னா உளவாளி படத்தில் சித்ராமா இதேமாரி பாட்டெல்லாம் பாடியிருக்காங்களேன்னு என்னை ஆச்சரியப்படுத்திய ஒரு பாட்டு இந்த பாட்டு. சிற்பி இசையில் சித்ராமா பாடினாவே ஃபாஸ்ட் பீட்டு ஃபாஸ்ட் மெட்டாக இருக்கும் அந்த பாட்டு.
மனசுக்குள் நின்னிட்டா கண்ணாலே மேளம்
நம்பர் 1 இடத்த பிடிச்ச பாட்டு சுந்தரபூஷன் படத்தில் வந்த பாட்டு. இந்த பாட்டை இதுக்கு முன்னாடி நீங்கள் கேட்கலனாலும் இப்போ கேட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும் கேட்கறதுக்கு.
அழகரோ மாமரத சொக்கரோ.
இந்த கூட்டணியில் உங்களுக்கு பிடிச்ச பாடலை கமெண்ட்டில் பதிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.